Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் ரயில்வே மேம்பாலத்துக்கு கீழே மதுவிலக்கு காவல்துறையினர் குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு பல்வேறு பரிசீலனைக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஏலத்துக்கு விட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள்லாம் இன்னைக்கு விட்டுருக்குறாங்க. அப்புறம் ரெண்டு மூணு மூணு சக்கர ஆட்டோ வந்திருக்கு. அப்புறம் காரு ஒரு நாலஞ்சு கார் இருக்குது. இந்த கார்லாம் இப்போ ஏலத்துக்கு இருக்குது. இதெல்லாம் இன்னும் படிப்படியாக ஒவ்வொரு நம்பராக ஏலம் விட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வண்டிகள்லாம் இன்னும் முதல்ல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து டெபாசிட் ஐயாயிரம் ரூபா கட்டி இந்த வண்டி வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ அந்த வண்டியை நோட் பண்ணி வச்சுட்டு ஏலம் விடுற டைமில் உங்கள் மதிப்புக்கு படி அந்த ஏலத்தை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த வண்டிலாம் எல்லாம் இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே நீங்கள் எடுத்துக்கிடலாம். இதுக்கு ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒன்று தந்துடுறாங்க. ரிப்பேர் பார்த்து ஓட்டணும்னா ஓட்டிக்கலாம். ஆர்டிஓ ஆஃபீஸில் என்ஓசி கொடுத்துருவாங்க. மற்றபடி மேற்கொண்ட தகவலை இன்னும் நம்ம எடுத்த நண்பர்கள்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியை பாருங்கள், எவ்வளோ வண்டி இருக்குன்னு வாங்க பார்ப்போம்.
பதினொன்னு டிஎன் எழுபத்தி ஆறு இ எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஆறு டிஎஸ் எக்ஸ்எல் ஹெவி டியூட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ஆரம்ப விலை ஆயிரத்தி ஐநூறு. டோக்கன் நம்பர் முப்பது ஏழாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் முப்பது ஏழாயிரம் ரூபாய். டோக்கன் டோக்கன் நம்பர் பதினொன்னு எட்டாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினொன்னு எட்டாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு எட்டு ஐநூறு எட்டு ஐநூறு. டோக்கன் நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு தரம், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டு தரம், எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூணு தரம்.
எடுத்தீங்க?
வண்டி ஒரே வண்டி தான் சார் எடுத்திருக்கேன். ஒரு வண்டி தான். வண்டி எடுக்க வந்தால் நிறையா பேர் நிறையா வண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ரேட் அதிகம் கொஞ்சம் கூடிக்கிட்டே இருக்குது ஏலத்தில்.
சரி,
அதனால நான் ஒரு வண்டியும் தேவைப்பட்ட வண்டியை மட்டும் எடுத்து C D hundred Hero Honda C D hundred sir.
என்ன வண்டி எடுத்தீங்க? சின்ன வண்டியா பெரிய வண்டியா? மூணு வீலா four C D hundred.
ஆமாம்,
என்ன விலைக்கு கோட் பண்ணி மொதல் ஆரம்பிச்சது என்ன, முடிஞ்சது என்ன?
ஆரம்பிச்சு வந்து பத்தாயிரரூவா சொன்னாங்க, பதினாறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, ஆறாயிரம் ரூபா கூடியிருக்கு.
ஆமாம்,
சரி, அது என்ன மாடல்? என்ன?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறாயிரம் ரூபா.
ஆமாம்,
சரி, அதில் எதுவும் வேலைகள் இருக்கா? எதுவும் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுதா?
தெரியல சார், அதை பார்த்தா தான் தெரியும். நானும் ஓட்டலாம் அப்படின்னு ஆர்டி ஆஃபீஸில் கொண்டு புக்கை கொண்டு போய் கொடுத்து சரண்டர் பண்ணி அந்த நேமை நம்ம இருக்கும்போது இல்லை அந்த அவங்க பேப்பரை வச்சு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்காங்க.
இல்லை நமக்கு எதுவும் புக்கு தருவாங்களா, இல்லை வெறும் பேப்பர் மட்டும் தருவாங்களா? ம், நம்ம பேரில் புக்கு கிடைக்குமா?
அதே நம்பரை வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவன் வண்டி ஓனர் வராமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அடுத்து சீரியல் நம்பர் பன்னெண்டு டிஎன் எழுபத்தி ஆறு சி இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒன்னு பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, ஆரம்ப விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு சார்.
ஆமாம், இது வந்து பன்னிரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சதா? ஒம்பது பன்னெண்டு இரநூறு, ஒம்பதாயிரத்துக்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு இரநூறுக்கு முடிஞ்சிட்டு. எக்ஸல்லாம் நிறைய எனக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வண்டிகளை இந்த பேஷன் பேஷன் ப்ரோ ஹீரோ இது நல்லா இருக்கு. இப்போ இப்போ சுசுக்கி நிறைய நல்ல வண்டிகள் இருக்குங்க, நல்லா இருக்குங்க இந்த வண்டி. ஆனால் என்ன, இந்த வண்டி அப்படியே மழை வெயிலில் போட்டிருப்பாங்க கொஞ்சம். இதெல்லாம் பேஷன், இதெல்லாம் நல்லாவே இருக்குது போட்டிருப்பாங்க. கொஞ்சம் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு தெரியாது. இதில் காற்று இறங்கியிருக்கு, இதுவும் புது வண்டியாக தான் இருக்குது. என்ன வேலைகள் இருக்குன்னு தெரியாது.
நல்லா இருக்குது. மெயினாக வந்து இதில் போயிருக்கிறது வந்து பேட்ரி போயிருக்கும். ஏன்னா ரொம்ப நாள் கிடந்த உடனே ஓடாமல் கிடந்தோடனே ஸ்டார்ட் பண்ணாமல் கிடந்தோடனே பேட்டரிலாம் போயிருக்கும். அந்த பேட்ரி மெயினாக பேட்ரி போடணும். வீல் பேரிங் எல்லாமே ஸ்டக் ஆகிருக்கும், அதையும் மாற்றணும். மெயினாக அந்த வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியுமே ஓரளவு அது என்னென்ன வேலைகள் மெயினாக. பின்னாடி பிரேக் ஷூ ரெண்டும் போயிடும். ஒட் அப்படி நின்ன உடனே பிரேக் ஷூ போகும், பிரேக் ஷூ மாற்றிக்கிட வேண்டியதான், வீல் பேரிங் மாற்றிக்கிட வேண்டியதான். சாக்கப்சர் இதாக இருக்கும். இன்ஜினில் ஆயில் இறக்கி மாற்றணும். பிஸ்டன் துருப்பிடிச்சிருந்தா அதை மாற்ற வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே இப்போ சொல்ல வேண்டாம், எல்லாருமே பெரிய ஓரளவு அனுபவத்தில் தான் இருப்பாங்க. ஸ்டார் சிட்டி எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பன்னெண்டாயிரம் எண்ணூறு எழுநூறு தான் போயிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பன்னெண்டாயிரத்தி எழுநூறு.
பதினொன்று பதினொன்று எழுநூறு போயிருக்கு. பதினொன்று
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இன்னும் நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபா அளவு வேண்டியிருக்குமா?
ஏதோ சர்வீஸ் பண்ணி அப்படியே ஓட்ட வேண்டியதான். இதில் என்ன வேலை இருக்கு?
ஆமாம், அந்த நல்லாயிருக்கும். எவ்வளோ நாளாக நீங்கள் அந்த ஏலம் எடுக்கிறதுல இருக்கீங்க?
நான் ஒரு முப்பது வருஷமா இருக்கேன். இது வந்து மது வழக்கு, சின்ன சின்ன குற்ற வழக்கில் பிடிக்கப்பட்ட வண்டிகள் ஓனருக்கு லெட்டர் போடுவாங்க.
ம்
ஓனர் எடுக்காட்டா ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் ஏன்னா இது வந்து பேப்பரில் போடுவாங்க, மெயின் பேப்பரில் போடுவாங்க.
ம்
இப்போ இங்கே வந்து ஐயாயிரம் ரூபா வச்சுருக்காங்க டெபாசிட்.
டெபாசிட் கட்டணும். அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி கட்ட வேண்டியிருக்கும்?
டெபாசிட் இது மூணு நாளைக்கு முன்ன.
மூணு நாளைக்கு முன்னாடி கட்டலாம்.
இதுக்கு இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி வரை, இன்னைக்கு ஏலம்ல ஏழாம் தேதி ஏலம்ல நம்ம காலையில் ஒன்பது மணி வரை பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஆ பார்த்துக்கலாம். அது வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது, எவ்வளவுக்கு எடுக்கலாம், நமக்கு ஒரு திட்டம் வேணும்ல.
நமக்கு ஒரு ஐடியா இருக்கும்.
ஆ
ப்ரொசீஜர் யாருனாலும் வரலாம். அந்த டெபாசிட் கட்டிட்டா போதும்.
ம்
இன்னைக்கு பணம் உடனே கட்டணும்.
ஓ
கட்டி ரெண்டு மூணு நாளில் எஸ்பி கையெழுத்து போட்டு டெலிவரி ஆகும்.
ஆ சரி.
அது சில இது ஆர்சிப்புக்கு இருக்கும், சிலவங்க ஓட்டுவாங்க, சில இது இரும்புக்கு ஸ்கிராப் ஆயிரும்.
ம் சரி, ஏலம் எடுக்க வர்றவங்க என்னெல்லாம் கொண்டு வரணும்?
ஒன்லி ஆதார் கார்டு மட்டும் டெபாசிட்.
மட்டும் போதும். ஐயாயிரம் ரூபாய் டெபாசிட் போதும். சரி, இந்த ஏலம் எடுத்த வண்டியை பற்றி போன வீடியோவில் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதை எடுத்து நம்ம ரிப்பேர் பார்த்து ஓட்டலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இது ஓட்டலாம், மது விலக்கில் ஓட்டலாம். அந்த ஆர்டர் காப்பி தருவாங்க.
ஆ
ஆனால் ஆர்டிஓலேருந்து என்ஓசி தர மாட்டாங்க. நம்ம ஆர்டிஓவில் போய் அதை வச்சு அப்ளை பண்ணால் புக்கு ஆர்சி புக்கு வாங்கிடலாம்.
ம் ஓ, நம்ம பேர்லேயே புக்கு தந்துடுவாங்களா?
அது சட்டப்படி தரணும்.
ஆ
அது சில ஆர்டிஓ தெரியாதும்பாங்க, சட்டப்படி தரணும்.
ம் ஹீரோ நல்லா இருக்கு, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கிடக்கு அப்படியே பிடிச்ச வண்டி தான் எல்லாமே. பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சு அவ்வளோதான் பேருக்கு. இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, பக்கா கண்டிஷன். பெயிண்ட்டு கிண்டு அப்படியே இருக்குது, காற்றும் இறங்கலை வண்டியில். இது என்ன விலைக்கு போச்சுன்னு தெரியலையே. ரெண்டாம் நம்பர் வண்டி. இது ஸ்கிராப்பு, இது ஒன்றும் செய்ய முடியாது, ஸ்கிராப்பு. எக்ஸல் ஹெவி டியூட்டி, இது நல்லா இருக்கு. இந்த வண்டி நல்லா இருக்கு, ஹெவி டியூட்டி. இது எத்தனை என்ன விலைக்கு போச்சுன்னு தெரில. சில வண்டிகள் வந்து நல்லா இருக்குது, சில வண்டிகள் ஸ்கிராப் தான். அதில் இரும்பு வியாபாரிகள் தான் நிறைய வந்திருக்காங்க. பார்த்தோன்னா கணிச்சிடுவாங்க. முன்னாடி மேலாம் கிடையாதுங்க. இப்போ ஓரளவு பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே தெரியும் என்னென்ன வேலைகள் இருக்கும் அப்படின்னு. ஆரம்ப விலையே முப்பதா?
இது பேட்டரி வண்டினா? பேட்டரி வண்டி.
இங்க எல்லாமே விலையை ஏற்றி விட்டாங்க.
ம்
முப்பது ரூபானா மற்ற
இந்த எக்ஸல் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கு.
எது நாற்பத்தஞ்சா?
வண்டிகளுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. நாற்பத்தி மூணு
நாற்பத்தி மூணு ஆ நாற்பத்தி மூவாயிரத்துக்கு போயிருக்கு.
அது போக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
ஆமாம், இருபத்தோரா நம்பர் வண்டி. இது என்ன மாடல் வரும்?
இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் வண்டி. என்ன நாற்பது ரூபாயா?
நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும்.
நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. ஆமாம், டயரில் காற்றெல்லாம் இறங்கல, அப்படி லைட்டாக இறங்கியிருக்குண்ணே. நாற்பத்தி மூணாயிரம்.
எடுத்தா ஓட்டலாம்.
ஆமாம், நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஜிஎஸ்டி எத்தனை பர்சன்டேஜ் போடுவாங்க?
நாங்குநேரி இருந்து வந்து எடுத்திருக்காங்க. நானே ஒரு ஆள்
பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி.
ஆக மொத்தத்தில் ஒரு நாலாயிரம் ஐம்பதாயிரத்துக்கிட்ட வந்துடும்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
அதை விட அவங்க இங்கே போகிற வழியில கன்சல்டிங் வாங்கி.
ஆமாம், கரெக்டு. இது என்ன விலை ஆரம்பிச்சாங்க? என்ன மாடல் இது?
பதினாறு பதினாறு இருபத்தஞ்சுக்கு போயிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதி பதினாறு இருபத்தி அஞ்சா?
ம்
எப்படி கண்டிஷன் ஓரளவு? இருபத்தஞ்சுன்னு என்ன கணக்கில் எடுத்திருக்காங்கண்ணே?
அமௌண்ட் இருபத்தஞ்சி, ஜிஎஸ்டி ஒரு ஐயாயிரம் முப்பது.
முப்பதாயிரம் ரூபா ஆச்சே.
இதுக்கு முப்பதாயிரம்.
போன விலை ஜிஎஸ்டியோட சேர்த்து இந்த வண்டி முப்பதாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு. நீங்கள் எடுத்த எக்ஸல் என்ன விலைக்கு ஆரம்பிச்சு என்ன விலையில முடிஞ்சது?
ஏழாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. ஆமாம், ஒரு கார் எடுத்தோம், இருபத்தி மூணாயிரம் வந்துச்சு.
ஏழாயிரம் மு ம்
என் பக்கத்தில் இருந்தவ இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. அவ்வளோதான்.
அப்படியே மாற்றி விட்டீங்க.
ஆமாம், பக்கத்தில்.
மாவட்டம் சொக்கம்பட்டியில்.
தென்காசி மாவட்டம் கடையில் தாலுகா.
சரி
நிறைய வண்டி ரெடி பிளான் பண்ணிட்டோம். ஒன்று தான் செட்டாச்சு, ஒன்று தான் எடுத்தோம்.
சரி, என்ன பர்பஸுக்காண்டி அந்த வண்டியை எடுத்தீங்க?
செல்ஃப் பீஸ் தான்.
ம், செல்ஃப் யூஸுக்கு தான். இந்த வண்டியை ஓட்டலாமா நம்ம?
ஓட்டலாம் ஓட்டலாம்.
யாரும் police கீலீஸ் பிடிக்க மாட்டாங்களா மறுபடியும்?
police பிடிக்க இவங்களே நோட்டீஸ் இது பேப்பர் கொடுத்துருவாங்க.
ஆ, புக்கு
புக்கு கிடையாது. இந்த இதை வச்சு ஓட்டிக்க வேண்டியதான்.
சரி, நான் நாளைக்கு இன்னொரு ஆள்கிட்ட விற்கணும் அப்படின்னா
விற்கலாம் முடியாது, விற்க முடியாது.
எண்டு டு எண்டு தான், நேராக கடைக்கு தான் இருக்கு.
கடைக்கு தான்.
சரி, நீங்கள் பார்த்த வண்டி என்ன மாடல், என்ன விலைக்கு போச்சு, என்ன வண்டி?
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். என்னது?
Max Hero Hero
Maestro, Hero Maestro.
Hero Maestro. சரி, என்ன விலையில ஆரம்பிச்சு என்ன விலையில முடிஞ்சுது?
எவ்வளோ ஆரம்பிச்சிருக்கு?
ஒன்பதாயிரம் முடிஞ்சுச்சு.
ஆரம்பிச்சது
ஆரம்பிச்சது ஒன்பதாயிரம் ரூபா,
ஒம்பது ஒம்பது
சரி,
முடிஞ்சது பன்னெண்டு இரநூறு.
ஒம்போதுல ஆரம்பிச்சு பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு. அந்த ஒரு வண்டி தான் எடுத்திருக்கீங்களா?
ஒரு
எடுத்தாச்சா?
நான் ஒரே வண்டி தான் எடுக்கணும்னு வந்தது.
சரி,
இங்கே வியாபாரிகள் வந்து போட்டி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கடும் போட்டியா இருக்கு.
ஆமாம், நம்மளை மாதிரி விவசாயத்துக்கு தேவையான இந்த எக்ஸல் இந்த மாதிரி வண்டியை விவசாய ஒரு பயன்பாடு ஒரு கூலி தொழிலாளி எடுக்கிறதுக்கு உண்டான இங்கே இது இல்லை இல்லை.
ம், வழிகள் இல்லை. நீங்க பார்த்து வச்ச வண்டி என்ன வண்டி?
நான் எக்ஸல் தான் பார்த்தது.
டிவிஎஸ் எக்ஸல்.
ஆமாம், சும்மா நம்ம கா அங்கனக்குள்ள லோக்கலில் வயக்காட்டுக்கு காட்டுக்கு போக அந்த மாதிரி அதுக்கு தான் ஒரு லோடு கீடு கொண்டு வர்றதுக்கு காட்டுல இருந்து.
ஆ ஆ.
ஒரு நம்பர் ஐம்பது டிஎன் எழுபத்தாறு கியூ இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு டிஎஸ் ஆர் சிட்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஆரம்ப விலை ஐயாயிரம் ரூபாய் சார். ஆரம்ப விலை ஐயாயிரம் ரூபாய். இருநூத்தி பன்னெண்டு இருபதாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் இருநூத்தி பன்னெண்டு இருபதாயிரம் ரூபாய். இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஒரு தரம், இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ரெண்டு தரம், இருபதாயிரம் ரூபாய் மூணு தரம். டோக்கன் நம்பர் இருநூத்தி பன்னெண்டு இருபதாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஆரம்ப விலை ஆறாயிரம் ரூபாய் சார். ஆறு இருபத்தாறு இருபத்தி ஏழு டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி நாலு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி நாலு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். இருபத்தி எட்டா டோக்கன் நம்பர் பதினாலு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்.
இருபத்தெட்டு.
டோக்கன் நம்பர் பதினாலு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்.
மாருதி ஓமினி
இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். ஓமிகார் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நூத்தி எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது இருபத்தி முப்பது டோக்கன் நம்பர் பதினாலு முப்பதாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பதாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பதாயிரம் ரூபாய். முப்பதாயிரம். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பதாயிரம் ரூபாய். முப்பது முப்பதாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பதாயிரம் ரூபாய் ஒரு கிராம். முப்பத்தி ஒண்ணு டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி நாலு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தோராயிரம் ரூபாய். முப்பத்தி ரெண்டு டோக்கன் நம்பர் பதினாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். முப்பத்தி ரெண்டு டோக்கன் நம்பர் முப்பத்தி மூணு டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி நாலு முப்பத்தி ஆறு ரூபாய்.
முப்பத்தி மூணு. மாட்டுக்கண்ணே.
டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி நாலு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு டோக்கன் நம்பர் பதினாலு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு கிராம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ரெண்டு கிராம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் மூணு கிராம். டோக்கன் நம்பர் பதினாலு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சார்.
முப்பத்தி நாலு மாருதி ஓம்னி
டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி ரெண்டு நாலு லட்சம். டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தஞ்சு நாலரை லட்சம். நாலரை லட்சம். அஞ்சு கிழங்க. நாற்பத்தொன்பது
நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். மகேந்திரா பொலிரோ நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
டோக்கன் நம்பர் முப்பத்தி பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் முப்பத்தி ஒன்று பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் ரூபாய். டோக்கன் நம்பர் முப்பத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நூறு. டோக்கன் நம்பர் எழுபத்தி ஏழு பதினஞ்சு நூறு. பதினஞ்சு இரநூறு. டோக்கன் நம்பர் எழுபத்தி நாலு பதினஞ்சு இரநூறு. டோக்கன் நம்பர் தொண்ணூத்தி மூணு பதினஞ்சு ஐநூறு.